அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த ஜெபமாலை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை புனிதர்கள் என்னும் தலைப்பில் ஒரு புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புனித ராபர்ட் பெல்லார்மின் என்னும் இயேசு சபை புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மகிழ்ச்சி. புனித ராபர்ட் பெல்லார்மின் திரு அவை வானில் சுடர்விட்டு ஒளிரும் ஒரு விண்மீன், பல்வித ஆளுமைகளுக்கு சொந்தக்காரர். அவர் ஒரு இறையியலாளர், அவர் ஒரு சிந்தனையாளர், அவர் ஒரு திரு அவையின் மறை வல்லுனர், கர்தினால், இயேசு சபையின் முதல் கர்தினால் புனித ராபர்ட் பெல்லார்மின். அந்த சமயத்தில் நடைபெற்ற திருத்தந்தைக்கான தேர்தலில் அவருக்கும் ஒரு சில வாக்குகள் கிடைத்தனவாம். ஒருவேளை அவர் வெற்றி பெற்றிருந்தால் திரு அவையின் முதல் இயேசு சபை திருத்தந்தை என்னும் பெயரை பிரான்சிஸ்க்கு முன்பாக அவர் பெற்றிருப்பார். அவரே ஒரு முறை சொன்னாராம், நான் திருத்தந்தை ஆகியிருந்தால் அன்னை மரியாவின் அமல உற்பவத்தை நம்பிக்கை பேருண்மையாக அறிவித்திருப்பேன் என்று அவரே சொல்லியிருக்கிறார். இருப்பினும் ஒரு கர்தினாலாக அவர் திருத்தந்தையர்களுக்கு பல ஆலோசனைகள் வழங்குகிற ஒரு ஆலோசகராக, சிந்தனையாளராக அவர் விளங்கினார். அப்படிப்பட்ட பேராளர், பேராசான், பேராசிரியர், சிந்தனையாளர், இறையியலாளர், திரு அவை வல்லுனர் ஜெபமாலை ஜெபித்தார். அன்னை மரியாவிடம் மிகுந்த பக்தி உடையவராக இருந்தார். மரியன்னை பாடல்களை பாடுவதில் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மரியன்னை புகழ்ந்து பாடும் பாடல்களை பாடுவார். மரியன்னை மன்றாட்டுகளை ஜெபிப்பார். புதன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் நோன்பை அவர் கடைபிடிப்பாராம். அதில் சனிக்கிழமை அன்னை மரியாவுக்கு நன்றியாக நோன்பு என்று புனித ராபர்ட் பெல்லார்மின் சொல்லியிருக்கிறார். அவருக்கு பிடித்தமான ஜபம் ஜபமாலை தான். அவருடைய வாழ்வில் ஒருமுறை ரோமையில் புனித பேதுரு பசிலிக்காவில் நடைபெற்ற நற்கருணை பவனியின் போது 3 ஜெபமாலைகளை ஜபித்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு வியப்பான ஒரு செய்தி. ஜெபமாலை என்பது மரியன்னை மைய மன்றாட்டா, இயேசு மைய மன்றாட்டா? அது இயேசு மைய மன்றாட்டு. எனவேதான் நற்கருணை பவனியிலும் நாம் ஜெபமாலை ஜபிக்க முடியும். நற்கருணை எழுந்தேற்றம் செய்து வைத்து நாம் ஜெபமாலை ஜபிக்க முடியும். காரணம், ஜெபமாலை என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வை மையமாக கொண்ட ஒரு சிந்திக்கின்ற, தியானிக்கின்ற ஒரு மன்றாட்டு. இயேசுவின் பிறப்பு, இயேசுவின் பணிவாழ்வு, இயேசுவின் இறப்பு, உயிர்ப்பு, விண்ணேற்றம் போன்ற அவரது வாழ்வின் மறை உண்மைகளை நாம் தியானிக்கின்ற, ஒரு கண்டெம்ப்ளேட்டிவ் ப்ரேயர் என்று நாம் ஆங்கிலத்தில் சொல்கிறோம் அல்லவா, அதான் jebamaalai. அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று அன்னையை வாழ்த்துகிறோம், அது உண்மைதான். ஆனால் அன்னையோடு இணைந்து நாம் இயேசுவைத்தான் தியானிக்கின்றோம், இயேசுவுடைய வாழ்வைத்தான் தியானிக்கின்றோம், இயேசுவோடு நாம் நெருக்கமாகின்றோம் என்பதை புனித ராபர்ட் பெல்லார்மின் போன்ற பெரிய சிந்தனையாளர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். நாம் நினைக்கக்கூடாது jebamaalai என்பது பாமரர்களுடைய ஜபம், எளிய மக்களுடைய ஜபம் என்று நாம் நினைக்கக்கூடாது. திருஅவையின் கற்றறிந்த ஆசான்கள், பெருமகன்கள், பேராசிரியர்கள், மறை வல்லுநர்கள் jebamaalai ஜெபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த தெளிவு இருந்திருக்கிறது. jebamaalai என்பது ஒரு தியான மன்றாட்டு. அதில் நாம் இயேசுவைத்தான் நாம் தியானிக்கின்றோம், இயேசுவுடைய வாழ்வைத்தான் தியானிக்கின்றோம், அன்னை மரியாவையும் வாழ்த்துகின்றோம். ஆகவே புனித ராபர்ட் பெல்லார்மினுடைய வாழ்விலிருந்து நாம் இந்த பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். நாம் அன்னை மரியின் மீது பற்று உள்ளவர்களாக, பாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்னை மரியாவோடு இணைந்து இயேசுவை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். மரியா வழியாக இயேசுவை நோக்கி என்பதே பல புனிதர்களுடைய வாழ்வின் குறிக்கோளாக இருந்தது. புனித ராபர்ட் பெல்லார்மினும் அப்படித்தான். அன்னை மரியா மீது, குறிப்பாக அமல உற்பவத்தின் மீது அவர் மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். முதன் முதலாக அவர் திருத்தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதி அன்னை மரியாவின் அமல உற்பவத்தை ஒரு நம்பிக்கை பேருண்மையாக, ஒரு டாக்மா, நம்பிக்கை பேருண்மையாக அறிவிக்க வேண்டும் என்று அவர் 16வது நூற்றாண்டில் வேண்டுகோள் விடுத்தார். அண்மை காலத்தில்தான் 1854ஆம் ஆண்டில்தான் அன்னை மரியாவின் அமல உற்பவம், அன்னை மரியா பிறப்பு நிலை பாவமின்றி பிறந்தவர் என்பது ஒரு நம்பிக்கை பேருண்மையாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு அடித்தளமிட்டவர் புனித ராபர்ட் பெல்லார்மின். அவர் ஒரு jebamaalai புனிதர். அவரை போலவே நாமும் நாள்தோறும் ஜபமாலையை தனியாகவோ குடும்பமாகவோ இறைவேண்டல் செய்வோமாக, இறைவனின் ஆசைகளை பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.